கணபதே நமக. இப்போ இந்த சனிப்பெயர்ச்சி மகரத்துக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மகரத்துக்கும் குடும்ப சனியாக இருந்தார், பாதசனியாக இருந்தார். இப்போ அவர் மாறி அடுத்த இடத்துக்கு போயிருக்கார், மீனத்துக்கு போயிருக்கார். இந்த மகரத்துக்கு அந்த இடம் ரொம்ப விசேஷமான இடம். மகரத்துக்கு கும்பம்ங்கிறது ரெண்டாம் இடம், தனஸ்தானம். அந்த ரெண்டாம் இடத்துக்கு மறு ரெண்டாம் இடம் போயிருக்கார். இது பாவாத் பாவம்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய அமைப்பு. இதனுடைய பலன் வந்து உச்சம். அந்த கிரகம் உச்சத்தில் இருக்கிறதுக்கு சமம். இதை முன்னே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மறுபடியும் திரும்ப சொல்கிறேன். இந்த மகரம் அவருடைய சொந்த ராசி. அதுக்கு அவர் வந்து பாவாத் பாவத்தில் உச்சம் பெற்றிருக்கார். அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கே சுக்கிரன் உச்ச சம்பந்தமான சுக்கிரனோட தன்னுடைய அதிமித்திர கிரகமான அதிமித்திரனான சுக்கிரனோடையும் புதனோடையும் சேர்ந்துடுறார். சுக்கிரன் உச்சத்தில் இருக்கார். உச்ச சம்பந்தம் பெற்றால் சனி அவருடைய பலன்களை கூட ஒட்டி தர்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, புதன் எங்கே நீசமாக இருந்து மறுபடியும் உச்ச சம்பந்தம் பெற்று நீசபங்கம் உண்டாகி வக்ரமெல்லாம் அந்த இடம் இப்போதைக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஏன்னா அவர் சுக்கிரன் உச்சத்துக்கு போனவர் நீசமாகி வக்ரமாகி நீசமானார். புதன் நீசமாக போனவர் உச்ச வக்ரமாகி நீ உச்சனானார். இப்படியான குழப்பமெல்லாம் இருக்குது. இந்த ரெண்டு கிரகமும் உச்சமாகணும். இது கொஞ்ச நாளில் ஆகிடும். இதுக்கப்புறம் அந்த சூரியன் அங்கே ஏப்ரல் ப இந்த பலனெல்லாம் ஏப்ரல் பதினாலுக்கு மேலே தான் நடக்கும். சூரியன் அங்கே போயிடுவார் மேஷத்துக்கு. சூரியன் இருக்கும்போது அஸ்தாங்கதங்கமெல்லாம் உண்டாகும். அதனால் முழு பலன்களையும் வெளிப்படாது. இப்போ இந்த சூரியன் அங்கே போயிடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், பதி ஏப்ரல் பதினாலுக்கு போயிடும், மேஷத்துக்கு போயிடும். மேஷத்துக்கு போய் அவர் வந்து பதினாலு இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் தேதியில் அதி உச்சம் ஆவார். அங்கே சூரியன் உச்சம், இங்கே வந்து சுக்கிரன் உச்சம், புதன் இன்டைரக்டாக உச்சம், சனி உச்ச சம்பந்தம், பாவாத் பாவத்தினால உச்சம். இப்படி இந்த மூணு நாலு கிரகங்களுடைய உச்ச பலன்களெல்லாம் நீங்கள் அனுபவிக்க போகிறது இந்த மகர ராசிக்காரர்கள் தான் பிரமாதமாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அந்த ராகு இருக்கிறதுனால சுபச்சேர்க்கை எல்லா மித்திரர்கள் ராகு சனியை போல தருவாருன்னு சொல்லியிருக்கேன். அது மாதிரி ராகு சுக்கிரனெல்லாம் ஒத்து போயிடும். ஆமாம், அதனால் ராகுவால் ஏற்படக்கூடிய நன்மையெல்லாம் வந்து ராகு சேர்றவரோட பலனை தருவார். அதனால் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்ல இதுகளை எதிர்பாருங்க. இந்த ரிஷபத்துக்கு வந்து மகரத்துக்கு யாருன்னா பூர்வ புண்ணியாதிபதி, புத்திராதிபதி. குழந்தைங்க நல்லா இருக்கும். மகரத்தினுடைய குழந்தைகள், மகர ராசி லக்னக்காரருடைய குழந்தைகள் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் புத்தி நல்லா வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் மேன்மையாக அடைவார்கள்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அதுக்கு உரியவர் உச்சம் பெறுறார். சரி, அது இருக்கட்டும். அப்புறம் அந்த பார்வையினால் இந்த இடத்த பார்க்குறார். யார்? சனி வந்து கன்னியை பார்ப்பார். அது வந்து மகரத்துக்கு பாக்கியஸ்தானம். ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நினச்சி பார்த்தாலே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சரி, வழக்கம் போல் பிரீதி திருக்கொள்ளிக்காடு சனிக்கு, சுக்கிரனுக்கு க கஞ்சனூர் திருவெள்ளியங்குடி, சூரிய பிரீதியையும் பண்ணிக்கிங்க சூரியனார் கோயிலில். இதெல்லாம் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிகபட்சமான உச்ச பலனை அடையலாம்.